வியாழக்கிழமையை எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமையில மஞ்சள் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அட்சதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் அரிசியில் ஒரு நெய் தீபம் ஏற்றின்டே வாங்க. சீக்கிரமாக உங்களுடைய பண கஷ்டங்கள்லாம் நீங்கும். ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா, ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா, ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பண சேமிப்பு, குடும்ப சுபிக்ஷம் எல்லாமே உங்கள் ராசிப்படி அமோகமாக நடக்கும். இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருப்பீர்கள். நம்ம அப்பா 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 தெய்வத்துக்கிட்ட தெய்வ வழிபாடுகள், தெய்வ விஷயங்களை நம்ம அப்பா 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 சில விஷயங்களை பேசி தெய்வத்துக்கிட்ட தெய்வத்தோடைய அனுகிரகத்தை நம்ம எப்போதுமே வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும். என்றைக்குமே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் உண்டு, இதெல்லாம் உண்மை. மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய ராசிக்கான மந்திரங்களை சொல்லி வாழ்க்கையில் மேலே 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 அமோகமாக வர வேண்டும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். மகாலட்சுமி அனுகிரகம் குரு குரு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள், தற்போது நாம் பார்க்கக்கூடியது 12 ராசிகளுக்கான மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சில விஷயங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், அதிர்ஷ்டம் நமக்கு நிரந்தரமாக நமக்கு இருக்கணுமா? ரெண்டாவது, மூடப்பட்ட அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் நமக்கு தடங்களாகி நிற்கிறதா? மகாலட்சுமி அனுகிரகமும் குலதெய்வ அனுகிரகமும் ஒரே நேரத்தில் நாம் இந்த அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும். ராசிக்கேற்ப எந்த மகாலட்சுமி உங்களுக்கு காவல் நிற்கிறாள், உங்கள் ராசிக்கேற்ப உங்களுக்கு எந்த மகாலட்சுமி துணை இருக்காங்க, அது மிக முக்கியம். இந்த மந்திரம் சொன்னால் கடன் கரைந்து போகும், வருமானம் வரும், எல்லா விஷயத்திலையும் தடைகள் உடையும், சுப நிகழ்வுகள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது ஒரு வீடியோ அல்ல, இது உங்கள் விதியை மாற்றும் பாதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பொதுவாகவே நம்ம என்ன நினைக்கிறோன்னு, சில நேரத்தில் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணம் நமக்கு நிறையா கையில் தங்க மாட்டேங்கிறது. இன்றைக்கும் எத்தனை பேர் சொல்கிறாங்க, நேரம் போன சறுக்குது சார், 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வருது சார், கொடுத்த இடத்துல பணம் எனக்கு வரல சார், நான் கேட்டு வாங்கிட்டு போனாங்க சார், தோ தந்துடுறேன், என்னுடைய கஷ்டத்துக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு நம்பி கொடுத்தேன் சார், இன்னைக்கு நான் ஏமாந்து நிற்கிறேன் சார், இன்னைக்கு கடன்காரனா நிற்கிறேன் சார், அவனுக்கும் சேர்த்து தான் நான் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு தலையெழுத்தா சொல்லுங்கள், இதையும் சேர்த்து நான் இன்னைக்கு பாருங்க அவன் ஆள் அட்ரஸே இல்லாமல் இன்னைக்கு என்ன உன்னால் முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லி பேசுகிறான் அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் தனக்குன்னு ஒரு வீடு, வாகனம், குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அம்சங்கள்லாம் இருந்து கூட சில பேருக்கு மற்ற கடனை அடைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சொந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ராசிக்கு ஏற்ப மந்திரத்தை சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு ஏற்ற மந்திரம்னு ஒன்று இருக்கும்ல, ராசிக்கு ஏற்ற மகாலட்சுமி மந்திரம் குலதெய்வத்தோடைய அனுகிரகத்தோடு சேர்த்து சொல்லணும். அப்போ சொல்லும் பொழுது உங்களுக்கு அமோகமாக இருக்கும். கடன் தீரும், வாழ்க்கை மலரும், அதிர்ஷ்டம் பொங்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு. இது வந்து சாதாரண மந்திரம் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதீத சக்தி உள்ள மந்திரங்கள். இந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்றதெல்லாம் உண்டு. எப்படி சொல்லணும்? காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் 4:30 6ன்னு சொல்கிறோம். வீடு கிரக பிரவேசம் பண்ணக்கூடிய நேரங்கள் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு டைம் இருக்குது. அப்போ அது மாதிரி விடைகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதுலேயும் நான் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். 9 விதமான, நான் சொல்கிற மாதிரி 9 விதமான பொருளை வாங்கி ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு சுவாமி கிட்ட வைங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் எல்லாத்தையும் வாங்குங்க. வியாழக்கிழமை சாயங்காலத்தில், வியாழக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரையில் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் ராசிக்கான மந்திரங்களை சொல்லி, மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி, குலதெய்வத்தா மந்திரம் சொல்லித்தரேன், அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி அனுகிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான மந்திரங்கள். 12 ராசிகளுக்கான மேஷத்திலிருந்து மீன ராசி வரையில் என்னென்ன மகாலட்சுமி மந்திரம் நம்ம சொல்லணும், எப்படி சொல்லணும். இந்த வீடியோ கடைசியில் இந்த 9 பொருட்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்லணும், எப்படி வாங்கணும், அது பொருளோட அளவு என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்கள் கேளுங்க. உங்களுக்கான வாழ்க்கை மாறும், உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. ஸோ இந்த மீனராசி அப்படின்னு சொல்லும்போது இனி பணம் உங்களை விட்டு போகாது. லக்ஷ்மி அருள் உங்களுக்கு என்றைக்குமே உண்டு. எப்போவுமே மீனராசி அப்படின்னு சொன்னால் பணம் சேர்க்கக்கூடியவர்கள் தான். பணம் சேர்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறையா உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. மகாலட்சுமி அருளால் திருமண நலன், சொத்து விரிவாக்கம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. வியாழக்கிழமையில் என்றைக்குமே நீங்கள் வியாழக்கிழமையை எடுத்துக்கோங்க. வியாழக்கிழமையில மஞ்சள் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அட்சதைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் அரிசியில் ஒரு நெய் தீபம் ஏற்றின்டே வாங்க. சீக்கிரமாக உங்களுடைய பண கஷ்டங்கள்லாம் நீங்கும். ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா, ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா, ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹா அப்படிங்கிறத சொல்லுங்க. பண சேமிப்பு, குடும்ப சுபிக்ஷம் எல்லாமே உங்கள் ராசிப்படி அமோகமாக நடக்கும். ஏன் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் ஸ்ரீபுரம் போயிட்டு வாங்க, மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்பொழுதுமே வீட்டில் தன ஆகர்ஷண குபேர யந்திரம் வச்சு பூஜை பண்ணுங்க. தன ஆகர்ஷண குபேர யந்திரம், அஷ்டலக்ஷ்மி யந்திரம், மகாலட்சுமி யந்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த யந்திரத்தை காப்பர்லேயோ பஞ்சலோகத்திலேயோ வெள்ளிலேயோ வாங்கி இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருப்பீர்கள். எப்போயுமே தனாகர்ஷண குபேர யந்திரம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அஷ்டலக்ஷ்மி யந்திரம் வச்சுக்கலாம், அதிர்ஷ்ட தேவி படம் வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்கள் ராசிக்கு சிறப்பான ஒரு விஷயம். புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மீன ராசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு நிறையா பிரச்சனைகள்லாம் இருக்க தான் இருக்குது, இல்லைன்னா இல்லை, இருக்குது. இருந்தாலும் நம்ம அப்பா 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 தெய்வத்துக்கிட்ட தெய்வ வழிபாடுகள், தெய்வ விஷயங்களை நம்ம அப்பா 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 சில விஷயங்களை பேசி தெய்வத்துக்கிட்ட தெய்வத்தோடைய அனுகிரகத்தை நம்ம எப்போதுமே வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும். என்றைக்குமே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்மளை படைச்சது யார்? பேர் வச்சது வேணால் உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம். உங்களை படைச்சது யார்? நான்முகன். எல்லாமே நாலு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சில நேரத்தில் 4 வேதங்கள், ரிக் யஜுர் சாம அதர்வண வேதம் சொல் 4 வேதங்கள். நம்மளை படைச்சது யார்? பிரம்மா, நான்முகன். சில பேர் சொல்லுவாங்க நான்முகன் பிரம்மா. இந்த பிரம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை படைச்சிடுறாரு. நல்ல நேரத்தில் அதாவது நீங்கள் அந்த வரத்தை நீங்கள் கேட்கல, நான் இத்தனை இத்தனை இப்படிலாம் இருக்கணும், உன்னுடைய கர்ம வினை நீ இத்தனை மணிக்கு பிறக்கணும், இத்தனை வருஷம் ஒன்று பிரம்மா படைச்சிட்டார், நீ பூமிக்கு வந்துட்ட, பூமியில் எங்கேயோ ஒரு இடத்துல நீ பிறக்கிற, எங்கேயோ ஒரு இடத்துல வளர்ற, எங்கேயோ ஒரு இடத்துல நீ படிக்கிற, நீ படித்த அடுத்து நல்ல ஒரு விஷயமா உன் வாழ்க்கையில் நீ வரணும். நான்மறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சில விஷயங்கள் எல்லாத்துலேயும் நாலுல நிறையா விஷயங்கள் நமக்கு அடங்குறது. தெய்வ அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அதாவது சிவபுராணத்தில் சொல்லக்கூடியது, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான். நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியங்கள் தெய்வத்தை நினைக்க வேண்டும். அவன் இன்னைக்கு என்ன நடக்கணும், இன்னைக்கு நான் என்ன பண்ணணும், இன்னைக்கு பொழுது விடிஞ்சு பொழுது போனால், இன்னைக்கு சனிக்கிழமைன்னு நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே எனக்கு இறைவன் எழுதி அதுபடி தான் எனக்கு எல்லாம் நடக்குமே தவிர நீ நினைக்கிறதெல்லாம் நடக்காது. தெய்வம் நடக்கிறது நினைக்கிறது நடக்கும். அதனால தான் நம்ம தெய்வ வழிபாடு நிறையா பண்ணணும், தெய்வ சிந்தனை இருக்கணும், தெய்வ சிந்தனையோடு நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணணும். வெளியில் கிளம்புறதா இருந்தால் கூட இன்றைக்கி கூட சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமிக்கிட்ட சாவி வச்சு தான் எடுத்துன்னு போவாங்க. சாமிக்கிட்ட தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய வீட்டில் வெளியில் போகிறோமா சாமிக்கிட்ட சாவி வச்சு மனசில் எடுத்து மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு தான் முருகனுடைய மந்திரத்தை சொல்லி வண்டியை எடுப்பாங்க. வெகு தூரம் போகக்கூடியவர்கள்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சும்மா சாவி எடுத்துகிட்டு சாவியை இடது கையில் வாங்க மாட்டாங்க, கையில் வாங்க மாட்டாங்க. சில பேர் வச்சிருங்க எடுத்துக்கிறேன் அப்படின்வாங்க. வரலாம் நிறைய விஷயங்கள் உண்டு. இதெல்லாம் உண்மை. மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய ராசிக்கான மந்திரங்களை சொல்லி வாழ்க்கையில் மேலே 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 அமோகமாக வர வேண்டும். நேரம் கிடைக்கும்போது ஸ்ரீபுரம் போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபம். அடுத்ததாக நம்ம இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருந்தேன். என்ன பொருட்கள்லாம் 9 விதமான பொருட்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க குருஜி. என்ன 9 விதமான பொருட்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். வியாழக்கிழமையில் சுக்கரஹோரையில் வாங்கக்கூடிய பொருட்கள். முதல் விஷயம் வெட்டி வேர். நல்ல வெட்டி வேற, வாசனை வெட்டி வேற வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ள வாங்கிக்கோங்க. கிழங்கு மஞ்சள், பூசு மஞ்சள் சொல்லுவோம், அதில் ஒரு 9 வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம், நல்ல வாசனையான பச்சை கற்பூரம் டப்பா வாங்கிக்கோங்க. அதை பிரிக்காதீங்க, டப்பாலே இருக்கட்டும். கருங்காலி கட்டைன்னு கடையில் கேளுங்க, நாட்டு மருந்து கடையில் சின்ன சின்ன கட்டையாக கொடுப்பாங்க. சின்ன சின்ன பீஸாக இருக்கும், 50 கிராம் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு 2 கட்டை. அதே போல் வசம்பு ஒரு 9 வசம்பு வாங்கிக்கோங்க. மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, இதெல்லாம் போடுற மாதிரி. கிராம்பு ஏலக்காய் 10 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மஞ்சள் சோழி அப்படின்னு சொல்லுவோம், அதில் 6 சோழி வாங்கிக்கோங்க, 6 சோழி. வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க, வெண்கடுகு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மஞ்சள் துணியில் அப்படியே வச்சு உங்களுடைய பேர், நட்சத்திரம், உங்களுடைய விஷயங்கள்லாம் அதில் எழுதி அதில் 25 ரூபாயோ 51 ரூபாயோ 101 ரூபாயோ காசையும் வச்சு க்ரீன் இங்கில் எழுதணும். க்ரீன் இங்கில் எழுதணும். எழுதி மடித்து மஞ்சள் குங்குமம் வச்சு மடித்து சாமிக்கிட்ட பத்திரமா வச்சுட்டு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இதெல்லாம் சூக்ஷ்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின மேலும் உங்களுக்கு விவரம் தெரியணும்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் நான் சொல்லியிருக்கேன், இந்த 9 பொருட்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம வாங்கி சுக்கரஹோரையில் காலையில் வியாழக்கிழமை சுக்கரஹோரையில் வாங்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள காலையில் சுக்கரஹோரை அந்த மாதிரி ஹோரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திருந்து சுவாமி கிட்ட விளக்கேற்றி வச்சு, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, நீங்கள் எப்போதும் விளக்கு முத்து மாதிரி விளக்கெறியணும். விளக்கேற்றி விளக்கேற்றினதுக்கு அப்புறமா அந்த மந்திரங்களை சொல்லணும். சுவாமிகிட்ட அந்த முடியெல்லாம் போட்டு, இந்த பொருளெல்லாம் முடியெல்லாம் போட்டு 6 to 7 இந்த இதெல்லாம் எடுத்து வச்சு சுவாமிகிட்ட மனசில் கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் உரிய மந்திரங்கள் 12 ராசிக்கான மகாலட்சுமி பூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோடச மகாலட்சுமி, 16 விதமான மகாலட்சுமி உண்டு. சில பேர் அஷ்டலக்ஷ்மி வீட்டில் வச்சுருப்பாங்க, 8 லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு கணக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷோடச மகாலட்சுமி அப்படின்னு கணக்கு உண்டு. ஸோ இந்த மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த குபேர மகாலட்சுமி நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி அருள் நமக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்குமே இது வரக்கூடிய ஒன்று. மகாலட்சுமி படம் வீட்டில் இல்லாதவர்களே இருக்காது. வாஸ்து கிரகலட்சுமி நம்ம வீட்டில் வச்சுருப்போம், உள்ளே வர மாதிரி தானியங்களை எல்லாம் உள்ளே போட்டுட்டு வர மாதிரியெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது பேர் வாஸ்து கிரகலட்சுமி. அதே போல் வீட்டில் உள்ளே வந்து வீட்டில் வந்தோடனே வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மகாலட்சுமி படம் இல்லாததே இருக்காது. எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி படம் இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். தன ஆகர்ஷண எந்திரம் வச்சுருப்பாங்க. சில பேர் அதிர்ஷ்டலக்ஷ்மி எந்திரம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், அதிர்ஷ்ட தேவி படம், சொர்ணாகர்ஷண பைரவர் படம், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அந்த செல்வத்துக்கான விஷயங்களுக்காகவே நிறைய வச்சிருப்பாங்க. அப்போ அந்த செல்வத்துடைய செல்வம் அப்படிங்கிற அந்த செல்வம் குறையாமல் இருக்கு, நம்மளுடைய தனம் நமக்கு குறையாமல் இருக்கு. முதல் விஷயம் 12 ராசிக்குமே நான் சொல்கிறேன், எப்போதுமே உங்களுடைய முதல் சம்பளத்தில் நீங்கள் வாங்க வேண்டிய முதல் விஷயம் குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், அவ்வளோதான். உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரே ஒரு உப்பு பேக்கெட், வேறு எதுவும் வாங்க, முதல் உப்பு பேக்கெட் வாங்கி வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன மளிகை சாமான் வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆனால் முதல் விஷயம் உங்கள் சம்பளத்துலேருந்து முதல் ஒரு 50 ரூபா போடுது அப்படின்னு சொன்னால் அது உப்புக்காக தான் இருக்கணும். கல் உப்பு, நைஸ் உப்பு, அது ஏதோ ஒரு உப்பு அப்படிங்கிறது ஒரு தானியமாக அதை முதல்ல அதை வாங்கிடணும். உப்பு, அப்புறமா பச்சரிசி வாங்குங்க, அப்புறமா வெல்லம், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வாங்கலாம். ஆனால் இந்த 12 ராசிகளுக்கான இந்த மூல மந்திர ஜபம், மூல மந்திரங்கள், சில விஷயங்கள், இது எல்லாமே நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. சரிங்களா? சூப்பர்.